ஆன நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையிலே மாலை கருக்களில
ஏ ஆ ஓ ஆ லே ஆ இலா
மையிருண்ட வேளையில அந்தி கருக்களிலே அரைச்சாம வேளையில மூந்தி நல்ல கருக கருக்களிலே
லே ஆ லோ ஆ ஆ கருக்கலீல இலா
ஐயா முதச்சாம
யா வேளையில
வேளையில
ஏ ஆ யா மூழ்ந்தி கருக்கலில வேளையில
அப்படி ஆக்காதங்க எட்டு பேரும் அக்கினிய வளர்க்க போறா.
ஏ ஆ ஆ ஓ
நாளான நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையிலே காளியர்கள் எட்டு பேரும் என் தாயான மாரியம்மா குளித்து நீராடி தீர்த்தமாடி மாத்துடுத்தி திருநேற்று காப்பணிந்து மாத்துடுத்தி தீர்த்தமாடி மஞ்சத்துயில் பட்டுடுத்தி சந்தன மாஞ்சோலையிலே சக்தியர்கள் எட்டு பேரும் சாந்தே கொண்டு நல்ல
லே ஆ ஓ ஆ ஏ ஆ யாமோ ஆ ஏ லே ஆ ஓ ஆ ஏ ஆ தே ஆ இலே ஆ யாரோ தரமொழிகிய
தரமெழுகி சந்தனத்தால் சந்தனத்தால் கோலம் போட்டு
கோலம் போட்டு கோலம் போட்டு சந்தனத்தா போட் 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 போட்
ஐயா பாலாலே தரைமெளி பன்னீராலே மாவு கொண்டு நல்ல
தரமொழுகி கோலம் போட்டு தரமொழுகி
தரமெழுகி மஞ்சளாலே
கோலம் போட்டு
மஞ்சளாலே
கோலம் போட்டு மஞ்சளாலே மஞ்சளாலே கோலம் போட்டா போட் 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 போட்.
ஐயா கோலம் போட்ட
இடமதியில
ஆறு காலம் அக்காதங்கையர்கள்
பிடம் போட்டு எட்டு பேரும் ஆ
தலவாழைகளை விரித்தார். தெச்சனை தேங்காய் பழம் வெற்றிலை பழங்களோடு தீபங்களை ஏற்றி வைத்து கோலம் போட்ட இடம் அதிலே ஆறு காலம் பீடம் போட்டு ஆழ குழிய வெட்டி அரையளவு மணல் குமித்தார்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ லோ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ
ஆலங்குச்சி அரசங்குச்சி அரசங்குச்சி புரசங்குச்சி புளியங்குச்சி புங்கங்குச்சி வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுப்பாளாம்.
ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
குளியதிலே போடுவாளாம்.
ஓ ஆ ஏ ஆ
நாங்கு என்ன கோங்கு எண்ணெய் நல்ல எண்ணெய் விட்டல்லவோ அவர்கள் கூடங்கூட மானையை நெய்யை வளர்த்துவாரார் யாகம் அதை.
ஓ ஐயா கோட்டி கொட்டியா அக்கீனையா வளர்த்துவாரா அக்கீனையா. போட் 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 போட்.
ஆழ குழிய வெட்டி அரையளவு மணல் குமித்தார்கள். இருபத்தோரு குச்சிகளை எடுத்து போட்டார்.
இணையனமா இணையனமா போட்டு.
நாங்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய் நல்ல எண்ணெய் எல்லாம் விட்டு குடங்குடமா நெய்யை கொட்டி யாகத்தை வளர்த்தார்கள்.
ஆமா ஆமோ
ஆண்டவனாகிய சிவபெருமாளையை எண்ணி
ஆமா
உண்ணாமல் உறங்காமல் உடையவன் பகவானை மறக்காமல்
ஆமா சுவாமி.
அக்கா தங்கையர்கள் எட்டு பேர்களுமாக ஆண்டவனே பகவானே சம்போ சங்கர்
ஆமா ஆமையா. சங்கரா யா சம்போ சங்கரா
ஆண்டவனே பகவானே சிவ சம்போ சங்கரா அடியால் செய்யும் தவத்தை பாரும்
சம்போ சங்கரா
அடியால் செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா. அடியோ ஜெயம் தவத்த பாரு. போட் போடு boat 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 boat.
ஈஸ்வரனே சுவாமி ஈஸ்வரனே ஈஸ்வரனே இறையோனே சிவ சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரும்
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. சம்போ சங்கரா சம்போ சங்கரா
ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சங்கரா.
யாழே செய்யும் தவத்தை பாரு, யாழே செய்யும் தவத்தை பாரு. Boat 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 boat.
படியளக்கும் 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 பரம்பொருளே
ஆமையா சங்கரா
சம்போ சங்கரா பக்தேன் செய்யும் தவத்தை பாரோம்,
சங்கரா
பக்தேன் செய்யும் தவத்தை பாரோம்.
சம்போ சங்கரா.
ஐயா இறையளக்கும் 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 ஈஸ்வரரே
ஆமையா அப்படி சொல்லி சம்போ சங்கரா
சம்போ சங்கரா ஏழை செய்யும் தவத்தை பாரோம், ஏழை செய்யும் தவத்தை பாரோம்.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
நான் என்ன குற்றம் என்ன குற்றம் என்ன குற்றம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா பாராமல் இருப்பதேனோ,
ஆமையா போடையா ஓடு சம்போ சங்கரா சம்போ சங்கரா
பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கரா. சிவ சிவா பாராம இருப்பதென்ன தவத்த பாராம. Boat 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 boat.
அப்படி அக்காதங்க எட்டு பேரும் சந்தனமாஞ்சோலையிலே
ஓ ஏ ஆ ஓ ஆ
அரணாரை தான் நினைத்து
ஏ ஆ
அக்கினிய வளர்த்துவாரார்.
ஆ
ஈஸ்வரனை தான் நினைத்து
தே ஆ
யாகம் அதை வளர்த்துவாரார்.
ஓ ஆ
விமலனை தான் நினைத்து வேள்வி அதை வளர்த்துவாரார்.
ஏ ஆ ஆ
அவ அக்கினிய வளர்க்கும் போது அரணாருக்கு பொறுக்காமல்
ஓ ஆ ஏ ஆ
ஆண்டவன் பகவானோ
ஓ ஆ
ஆதிசக்தி இடமதிலே ஆதிசக்தி இடமதிலே அந்த ஆண்டவன் எது சொல்வார்?
ஏ ஆ யாரு சத்தே இடமதில அந்த ஆண்டவனோ. Boat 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 boat.
ஏ அம்மா பார்வதி,
ஆமோ
உன் தங்கை எட்டு பேர்களும் என்னை எரிப்பதற்காக யாகத்தை வளர்த்து வருகிறார்கள்.
அக்கினி வழக்காளா?
இந்த அக்கினி யாகத்தால் எனக்கு ஏதேனும் அழிவு வந்துதானா நான் இருப்பேனா இறப்பேனா?
நான் இருப்பேனா இறப்பேனா தெரியலையா?
சாவு வேணா பிழைப்பேனா?
ஆமோ
எனக்கு சங்கடமா தோணுதம்மா.
ஆமையா.
அடியே பார்வதி, இப்படி நான் இருந்தேனே ஆனா
என்ன நான் இருந்தேன்னு சொன்னா?
உலக மக்களுக்கெல்லாம் எப்படி அம்மா நான் படி இழப்பது?
ஆமா,
இந்த அக்கினி யாகமோ எனக்கு அனலாக இருக்குதம்மா.
அனலா இருக்கின்றது.
ஆண்டவா சிவபெருமாளே, நீங்க அஞ்ச வேண்டாம், மலைய வேண்டாம்.
சிவசிவா. ஆமா,
என் தங்கைமார்கள் முன்பாக மண்டி போட்டு மடியேந்தி அவர்கள் வளர்க்கும் யாகத்தை அணைத்து வருகிறேன் ஐயா என்ற ஆதிபராசக்தியானவா அதிவெள்ளி கையிலை விட்டு கையிலை விட்டு ஆதி வெள்ளி கையிலை விட்டு
யா கையில விட்டே யா கையில விட்டே
அரணாரும் பகவானுக்கு
பகவானுக்கோ
அவை யாகத்தை அணைப்பதற்கு
யா அணைப்பதற்கே
அணைப்பதற்கு ஈஸ்வரியால் வாராளே வாரா.
வாராளே. போட் போட் வாரா போட் போட்.
ஐயாதிசக்தி வந்தல்லவோ
ஏ
தங்கைமார்கள் முன்னாலே.
ஓ
அம்மா அம்மா தங்கையரே,
யாரே ஆ
அக்கினி யானை திடுங்கோ,
ஓ ஆ விட்டா
அக்கினி யானை காவிட்டா ஆண்டவன் மாண்டு போவார்.
வே
நீங்க வேள்வியை அணைத்திடுங்கோ,
கோ
வேள்வியை முனைக்காவிட்டா விமலனுமே மாண்டு போவார்.
விட்டா வே
அரணாரே நான் இழந்து ஆதிசக்தி வாழலாமா?
நானே இழந்தியா வாழேலாமா
சிவனாரே நான் இழந்து சிவசக்தியால் வாழலாமா?
நானே இழந்தியா வாழேலாமா
கடவுளை நான் இழந்து
நான் இழந்தே
கையில இருக்கலாமா? இருக்க
இருக்கலாமோ?
பகவானும் ஆண்டு போனா சக்தி உமா பார்வதியாயக்கா நாமா விளப்பேன் பூ விளப்பேன்.
ஓ ஏ ஆ
அம்மா நான் மா விளப்பேன் பூ விளப்பேன்
அப்பே ஆ
மஞ்சள் கூலி நான் மறப்பேன்
ஓயே ஆ லபோ
பூ மறப்பேன் பொட்டிழப்பேன் பூ மறப்பேன் பொட்டிழப்பேன் பூமானே நான் இழப்பேன்.
ஒட்டிழப்ப நான் மரப்பே போடு போடு யா பூமால நான் மரப்ப போடு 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 போடு.
அவன் முத்து முத்தம் கண்ணீரை
ஏ ஆ பாடா
முகங்களெல்லாம் ஆறாக கண்ணீரை தான் ஆதிசக்தி பார்வதியா
அடியோ
அங்கமெல்லாம் வடிப்பாளாம்.
பாடே
பவளம் போல் கண்ணீரை தான் பவளம் போல
கண்ணீரை
அவ பக்கமெல்லாம்
மடிப்பாளோ அவ பக்கமெல்லாம் மடிப்பாளோ. போடு போடு.
ஆதி பராசக்தி கண்ணீரை வடித்தா.
ஆமா,
தங்கையாகிய மாரியம்மாள் அக்காளாகிய பார்வதி அழைத்து, அக்கா பார்வதி, சிவனுக்கு வேள்வி தாங்காம வந்து அழுது கொண்டு இருக்கிறாயே, எங்களுக்கு வயதோ பனிரெண்டாச்சு, இந்த வயதிலே தாய் தகப்பன் எங்களுக்கு வேணும் இல்லையா?
பராசக்தி அழைத்து, ஆமா ஆமா ஆச்சா எங்களுக்கு வேணுமே,
எங்கள் அம்மா அப்பாவை யாருன்னு சொல்லு, நாங்கள் யாகத்தை அணைக்கிறோம்னா.
அப்பந்தான் அணைக்க முடியும் சொல்லலாம்.
இந்த சிறப்பான வேளையிலே இன்னும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த
யாரு யாரு
அன்பும்
எங்களுக்கு ஆம்பளைக்கெல்லாம் இல்லையாப்போ?
டவுசருக்கு சொல்லியிருக்கு, அளவு எடுக்க சொல்லி
தௌசண்ட் தௌசண்ட் இருக்கா? தௌசண்ட் இருக்கா? ஏவனா வில்லு படிக்க அண்ணாய்க்கு மட்டும் எடுத்து கொடுக்க, எங்களுக்கு அஞ்சு பேருக்கு எடுத்து கொடுக்க வேண்டாமா? அடுத்த வருஷமா டவுசர் சட்டை, டவுசர் சட்டை என் பேரனுக்கு தான் போடுவான், என் பேரன். அப்படியா?
அளவு சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்திருப்பாங்க.
ஆமா,
அந்த குறுப்பு சேலைனா
அவங்க எப்பல ஒரு குறிப்பு சேலை எடுத்து கொடுக்காங்க.
குறுப்பு சேலைனா ஒற்றுமையை குறிக்கும் பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா
குறுப்பாக யார் யார் சேலை கட்டியிருக்காங்களோ அத்தனை பேரும் நாங்கள் ஒற்றுமையாக ஒன்றா இருக்கோம்.
ஆமா, எங்க போனாலும் ஒண்ணு போலாம் குறிப்பா போவோம்.
அதோடு நாமளுக்கும் எடுத்திருக்காங்க அப்படின்னா குடும்பத்திலே நம்ம வீட்டு பிள்ளையாக குடும்பத்தில் ஒரு குழந்தையாகவே நினைத்து எனக்கு இப்போ உள்ள பேன்சி சேரீ நல்ல கலர், அவ உடுத்திருக்கிறத மாதிரியே சிகப்பு பார்த்துக்கோங்க.
ஆமா, நேற்று ஒண்ணு எடுத்துங்க. ஆமா ஆமா ஆமா, ஏ இப்ப சூப்பர் ஆளை எடுத்து காட்டுங்க.
ஆமாம், பத்து வயசு கம்மியாகிக்கிறோம்.
ஆமா
அப்படி பாசத்தோட மகளை ஆதரிக்க வேண்டும் என்று எனக்கு ஸ்ரீ கன்னியம்மன் மகளிர் சுய உதவி குழுவின் சார்பாக பொன்னாடையும் போட்டு அதோடு இப்போ நாமளுக்கு இருநூறு ரூபாய்.
அந்த கலர் ஆமா இப்ப இருநூறு லட்சம் கொடுத்துள்ளார்.